ரொம்ப நேரமா ஆடிக்கிட்டு இருந்தோமே, உடம்பு ஏதாவது நாத்தாங்கத்தான் அடிக்குமா? ஐயோ கருமம் கருமம், என்ன அது இந்த நாத்தம் அடிக்குது? ஐயோ, பக்கத்துல எவனா வந்தானா அவ்வளவுதான் பாருங்க. ஆத்திரத்தை அடக்கணும், மூத்திரத்தை எம்மா நேரமாடன். ஐயையோ, ட்ரௌசர்ல மூத்திரம் மேல பாத்துட்டாரே, ஒரே அசிங்கமா போச்சு மாரு. நான் வச்ச ஸ்பெஷல் சூப்பு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு. ஆஹா, பிரமாதையா, செம்ம டேஸ்டா இருக்குது. என்ன சூப்பு இது? இன்னும் ஒரு முடங்கு முண்டு குடிப்போம். ஐயையோ, தவுக்குல சூப்பா?
Always the நாய் மூஞ்சி முண்டைஸ். கண்டாரோலிக என்னத்த கண்டாலுகளோ, ச்சீ.
செத்தர்றா ஆள ஒரே உதையில இந்த வண்டிய தட்டி தூக்கின்னு வந்தாங்க. ஆ வந்தாச்சு. ஐயோ வந்துட்டாருடா, காப்பாத்துறா காப்பாத்துறா. ஐயோ, கடைசியில என்ன தூக்கிட்டானுல அவனுங்களா? விட்டு ஓட்டியடா வச்சு ஊர்ல இருந்து வேற போறாங்களா என்ன? யாரா அந்த பொண்ணு? நீதான் அந்த பொண்ணா? யாரா அந்த பொண்ணு? நீதான் அந்த பொண்ணா? ஏற்கனவே என்னால நம்ப முடியலையே, மேக்கப் அந்த லெவலுக்கு போட்டு கேட்டேன். யாரா அந்த பொண்ணு? நீதான் அந்த பொண்ணா? ஆல நம்மளுடைய பிளான் பி கண்டுபிடிச்சிட்டாடா ஓனரு. நிறுத்துறா ப்ராசஸ, நிறுத்துறா. திரும்பி பாடுறா அந்த பம்பு கொஞ்சம். ஐயோ, வீடியோ தான் எவிடன்ஸா எடுத்து திரும்பி பாடுறா. எம்புட்டு நேரமாடா இதை போய் மாட்டின்னு உட்காந்துறீங்க. ஒரு நிமிஷம் மாட்ட வர. ஐயோ ஐயோ என்னடா இது? ஐயோ ஐயோ ஐயோ, உனக்கு உதவி பண்ணாலும் வந்தது குத்தமா போச்சு போ. கொஞ்சம் கூடுதலா போட்டேன், என் கண்ணே பற்ற மாட்டேங்குது. அம்புட்டு அழகா இருக்கிற. இன்னைக்கு என் காலம் வந்த உடனே மயங்கி ஊத்துற போறான் பாருங்க அழகுல. யாருக்கும் தெரியாம டெய்லி வீட்டுக்குள்ளார வந்து சோத்து பானையாடா களவாட்டி திங்கிற. இன்னைக்கு ஒன்னு பிடிக்கிறான் பாருடா, கை தளவுமா பிடிச்சிட்ட ஒரே ஒரே நான் திருடான். காலையில ஸ்கூலுக்கு மத்தியானம் ஆயிடுச்சு வர்றதுக்கு சார்கிட்ட திட்டு வாங்காம உள்ளார போறதுக்கு ஒரு ஐடியா பண்ணிருக்கிறேன். இது ஆ வெளியில போயிட்டு வரோம் சார். எப்படி நம்ம பிளானு? அடனடா வழுது, காப்பாத்துறா காப்பாத்துறா, டே காப்பாத்துறா. என்னடா ஒரு வருஷம் கழிச்சுதான் காப்பாத்த வருவேன். வாழ்க்கைய சுதந்திரமா வாழ முடியலையே, ஜெயில் மாதிரி இருக்கு, எங்கேயாவது தப்பிச்சு போயிடலாம் சொல்ல மாட்டாங்க. வீடியோ எவனு சொல்ல மாட்டேங்கிறான்டா பங்கு, வாடா வெளியே. ஆஹா, என்ன ஒரு மேனி அழகு. இந்த வீடியோவை டெய்லி பார்த்து ஆசையை தீர்த்துன்னு வேண்டிட்டான். யாரா அவன் தம்பி ஊடாக வந்து கோளாறு பண்ற கோளாறு. எம்பெருமானே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த ராட்சசிக்கிட்ட இருந்து என்னை காப்பாத்திட்டு என் வீட்டுல இருந்து திருப்பதி வரைக்கும் அங்க பிரகாசம் வந்து போட்ட போட்டுக்கிறேன். எங்க ஓனரை நான் அப்படியே ஃபாலோ பண்றேன்னு சொன்னேன். எங்கேயாவது கேட்டீங்களா? இல்ல நம்புறீங்களா? நீங்க இப்பயாவது நம்புறீங்கல்ல? என்ன காலையில இருந்து ஒரே வெறுப்பா ட்ரையா போயிட்டு இருக்குது. High high, எப்படி மரட்டின பார்த்தல. நெக்ஸ்ட் யாரு வாங்க, உன்னை இன்னைக்கு கசாப்பு கடை கூட்டின்னு போறடா விற்கிறதுக்காக. என்னது கசாப்பு கடைக்கா? உன்னை கூட்டின்னு போற மாதிரி கசாப்பு கடைக்கு. நம்பி நான் கெட்ட, என்ன நம்பி நீ கெட்ட. ஓடுங்கடி சீக்கிரம் தோப்பு காரணம். இல்லைன்னா அந்த முண்டச்சி மிஸ் விடவே விடாது நம்மள. வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணி பாருது சும்மாவா சொன்னாங்க. கடந்த ஒரு வாரமா சரியான தூக்கமே இல்லை. அப்படியே கொஞ்சம் கண்ணு அசருவோம். நம்ம தூங்கி நடக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்களாட்டங்குது. அப்படியே மெடிடேஷன்ல இருந்த மாதிரி எப்படி மைண்டான் பட்டம் பட்டம் பாருங்க. எப்படி சமாளிச்செல்லாம் நானு, அதான் என்னுடைய மூலத்தந்திரம்.
لا، ما هو قول ما هو. لا، ما هو. ايوه كده طول ما هو.
அவன் குடிய எச்சி ஊறுது. ஆனா இது நம்ம நீ வந்து தங்குற என்ன எனக்கும் போட்டியா நீ வேற நம்ம அப்படி வந்துட்டு உட்காந்து வாங்குற? அது ஒண்ணு கொடுத்துட்டல, எனக்கு ஒண்ணு புரியா? எம்மா நேரமா நானும் வெயிட் பண்ணி இருக்குது. ஆ இது சரி வராதாட்டங்குது. உன்ன ஆ புரிய புரிய. மரம் நட்டாதான் மழை பெய்யும் அக்கறை உங்களுக்கு யாருக்காவது இருக்குதா? நம்மளே செய்ய வேண்டியதா இருக்குது எல்லாத்தையுமே. மோந்து மோண்டு யாரும் பார்க்கறதுக்குள்ள சீக்கிரம் மோண்டியில் வாங்கி ஓ ஆரம்பிச்சுட்டாங்களே. நம்ம பிளான் இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தான் சுத்தமா குழப்ஸ் ஆயிடுமே.
What are you doing?
உங்க ஆள் வரான், இன்னைக்கு என்ன நியூஸ் கொண்டு வரான்னு தெரியலையே, என்ன சொல்றான்னு பாப்போம். ஒரு காமெடி சொல்றேன் கேளாண்டா. <laughs> செம காமெடி, செம காமெடிடா. இன்னொரு காமெடி சொல்றேன் பாரா. <laughs> இதுவும் செம காமெடி, செம காமெடி தான். இந்த உலகத்துல பிறந்ததுல இருந்து ஒரே டென்ஷனா ஓடிக்கிட்டு இருக்குதுப்பா வாழ்க்கை. அதனால நம்மள நாமளே தான் என்டர்டைன்மெண்ட் பண்ண வேண்டியதா இருக்குது. ஜொய் ஜொய் இந்த தடவை பாரு எப்படி முதல்ல வரா. ஜொய் அபக் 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 அந்த லட்டை பூராத்தி அப்படியே முழுகுறா. அபக் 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 அந்த ஜாங்கிரிய பூராத்தி அப்படியே அபக் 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 அந்த மைசூர் பக்கம் பூராத்தி அப்படியே ஆ அபக் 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 ஆ எல்லாத்தையும் குடிங்க போ. அவ என்னதான் சீரியல் ஷூட்டிங்கா இருந்தாலும் ஒரு நியாயம் தர்மம் வேணாமாடா. இன்னொருத்த வந்து தாடியை வாங்கி தப்ப வரைக்கும் மாப்பிள்ள என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணி இருக்குது அப்புறம் பாத்தியா? உனக்கு இருக்கிற பொறுமை வேற யாருமே வராதியா. மாயா வாயா, ரொம்ப நேரமா பிரச்சனை வருது, நீயாவது கரெக்டான தீர்ப்பா சொல்லி பிரச்சனையை தீர்த்து வையா. அடா பாவி சண்டாளா, இப்படி லஞ்சம் வாங்கின்னு ஒரு பக்கம் சாதாரணமா நடந்துக்கிட்டியே நியாயமாடா? சித்திரை மாசமே வரல, உள்ளார என்ன வெயில் அடிக்குது எப்பா. செப்டம்பர் மாசம் மேல உட்கார வந்தா சாமி. வெயில்ல இந்த நேரத்துல தெரிஞ்சுக்கணும் வந்தோம்னாக்கா பொசிங்கிற மாட்டேங்குது போ.
ஆ? என்னடா அது? இன்னைக்கு விரதத்துல இருக்கிறவன் தெரிஞ்சே கணவன் நமக்கு சுமதிக்கிறானோ? எவன்டா இந்த வாழை கொண்டு வந்து என் பட்டாசுல ஒட்டி வச்சான்? இன்னைக்கு இதை கடிச்சு துப்பான் இல்லையான்னு பாரு. அப்படியா? அங்க என்னடா அது? ஐயோ வழுது ஊத்துக்கு, ஐயோ வழுதுச்சு, வழுகுது. இந்த ஏரியா கீழே வராதீங்க நீங்க, நீங்க மேல போக வழுகுது. ஐயோ வழுகுது. வரும்போது வந்துட்டோம், போகும்போது எந்த வழின்னு தெரியல. எந்த வழியா எப்படின்னு ஒண்ணுமே புரியல. எல்லாமே ஒரே மாதிரியா இருக்குது. ஐயோ இது இல்லையா? ஐயோ இந்த பக்கம் இல்லையா?
No. Oh no. Oh no. Oh no. No, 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 no.
வீட்டுக்கு வந்த விருந்தாடிய இப்படி வெளியே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கியே, இதுதான் ஒரு நல்ல மனிதனுக்கு நியாயமா?
No, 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 no. We don't have guests. We're not doing this today.
உள்ளாரையாவது பூத்து பேசுமா?
Oh no.
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. வரலாறு நான் இடம் பிடிக்கணும்.
ஏய் ஏய் சிட்டி, செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், நாட்டார்காடு, சவுத்தார்காடு, எப்ப வரைக்கும் பார்த்த வேண்டாம். நானு அருவா கம்பெல்லாம் என்னை டச் பண்ணி டச் பண்ணி டயர்ட் ஆகி போய் கிடக்கு.
எங்க அண்ணா டேலண்ட நீங்க எல்லாம் பாக்கலல்ல. இன்னைக்கு பாப்பைய பாருங்க, விட்டான் பாருங்க, ராக்கெட்டு மேல போயிடுச்சு. ஆ மேல இன்னும் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? இன்னும் மேல போயிட்டு இருக்குது பாருங்க. நிலாவுக்கு போயிடுச்சு. ஆ லேண்ட் ஆகுது நிலாவுல.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாம் இணையத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி தேடி தான் எடுக்கிறேன். அதனால தான் அடிக்கடி வீடியோ போட முடியல. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.